ஈரோடு மாவட்டம் பவானி புதிய பேருந்து நிலையத்தில் பேக்கரிக்குள் புகுந்த மர்ம நபர் கடையில் ருசி பார்த்து 1 மணி நேரமாக சாவகாசமாக திருடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பவானியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரது பேக்கரிக்குள் இரவு புகுந்த திருடன் 50க்கும் மேற்பட்ட சிகரெட் பாக்கெட், சாக்லேட்டுகள், முறுக்கு, மிக்சர், குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், கல்லாவிலிருந்த 5000 ரூபாய் என அனைத்தையும் லாவகமாக பையில் திருடி சென்றார். இது தொடர்பான வீடியோ காட்சி இணையத்தில் அதிகம் பரவி வருகிறது. சென்னை அருகே பல்லாவரம் GST சாலையில் பைக் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜேஷ் என்பவர் ஓட்டி வந்த பைக்கில் தீப்பிடித்த நிலையில் சாலையோரம் பைக்கை நிறுத்திவிட்டு அவர் இறங்கிவிட்டார். சிறிது நேரத்தில் மளமளவென தீ பரவி பைக் நாசமானது. பைக் தீப்பிடித்து எரிந்ததால் GST சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.